முதல்ல பாருங்க, பேருந்து. பேருந்துல ஒரு எழுத்து நீக்கிறோம், என்ன வரும்?
பருந்து.
அந்த இடத்துல பா போட்டா பருந்து. பா போட்டோம்னா பருந்து. ஒரு எழுத்து என்ன நீக்கிட்டோம்? பே நீக்கிட்டோம் இல்லையா? பேவை நீக்கிட்டு அந்த இடத்துல பா போட்டோம்னா பருந்து. அருமை. உட்கார்ப்பா. இரண்டாவது சொல் பாருங்க, வாளி.
கிளி.
கிளி. இப்ப இதுல வாவை எடுத்துட்டோம், வாவை எடுத்துட்டோம், என்ன? கிளி இல்லையா? அருமை. உட்கார்ப்பா. மூன்றாவது பாருங்க, சந்தை. சந்தையில ஒரு சொல்ல நீக்கணும், ஒரு எழுத்தை நீக்கணும்.
ஆந்தை. ஆந்தை.
ஆந்தை. ஒரு எழுத்தை நீக்கிட்டா இந்த இடம் ஆ போட்டோம்னா ஆந்தை. அருமை. நான்காவது சொல் பாருங்க, சின்னம். சின்னத்துல ஒரு எழுத்தை நீக்கணும்.
அன்னம்.
அன்னம். அன்னம். அருமை. இந்த சி எடுத்துட்டு ஆ போட்டோம்னா அன்னம்.
அன்னம்.
அருமை. ஐந்தாவது சொல் பாருங்க, காவல்.
சேவல்.
சேவல். இந்த காவை நீக்கிட்டு இந்த எழுத்தை நீக்கிட்டோம்னா இங்க என்ன இருக்கு? இங்க ஒரு சே போட்டோம்னா சேவல். ஒரு பறவையோட பேர் வந்துருச்சா? அருமை. ஆழி.
கோழி.
ஆழி. ஆழினா கடல். இப்ப இந்த ஆழியில ஆவை எடுத்துட்டு கோ போட்டோம்னா கோழி.
கோழி.
அருமைமா. பாக்கு. பாக்கு. பாக்கு என்ன? கொக்கு. இந்த பாக்குல பாவை எடுத்துட்டு கோ போட்டோம்னா என்னது? கொக்கு. அருமைமா, அருமை. மீனா.
மைனா.
மைனா. இப்ப மீனாவுல மீ எடுத்துட்டு மை போட்டோம்னா மைனா. இதெல்லாம் என்னது? பறவைகள். அடுத்தது பாருங்க, அருவி. அருவிங்கிற சொல்ல எந்த எழுத்து எடுக்கணும்?
ஆவெடுத்துட்டு குருவி.
ஆவை எடுத்துட்டு ஆ கூ போட்டோம்னா குருவி.
குருவி.
அருமை. மேகம். மேகம். மேகத்துல எந்த எழுத்து எடுக்கணும்?
மை எடுத்து காகம்.
மே எடுத்துட்டு கா போட்டோம்னா காகம்.
காகம்.
அருமை. மெழுகு. மெழுகு. மெழுகுல வந்து எந்த எழுத்து எடுக்கணும்?
விழுல எந்த எழுத்தை எடுத்துட்டு என்ன எழுத்து போட்டா பறவைகளுடைய பெயர் வரும்?
கழுகு.
கழுகு. அந்த மேவை எடுத்துட்டு கா போட்டோம்னா கழுகு. புரியுதா? இப்ப ஒரு எழுத்தை எடுத்துட்டு நம்ம பறவையோட பெயரை கொண்டு வந்துட்டோம். அதே போல வெயில், வெயில்ல ஒரு எழுத்தை நீக்கணும். ஒரு எழுத்தை நீக்கிட்டா ஒரு பறவையோட பெயர் கிடைக்கும்.
குயில்.
குயில். இதுல வெயில்ல வேவை எடுத்துட்டு பூ போட்டா குயில், மா போட்டா மயில்.
மயில்.
அருமை. கூரை. கூரை. இதுல எந்த எழுத்தை எடுத்துட்டு நம்ம எந்த எழுத்தை போட்டோம்னா பறவையோட பெயர் கிடைக்கும்?
நாரை.
நாரை. இந்த பூவை எடுத்துட்டு நா போட்டோம்னா நாரை, நாரைங்கிற பறவையோட பெயர் கிடைக்கும். அருமைமா. அடுத்து கூடை. கூடை.
காடை.
காடை. கூடையில பூவை எடுத்துட்டு கா போட்டோம்னா காடைங்கிற ஒரு பறவையோட பெயர் கிடைக்கும்.
காடை.
அருமை. சுறா. சுறா.
புறா.
சுறாங்கிற அந்த இதுல சூவை எடுத்துட்டு பூ போட்டோம்னா புறா அப்படிங்கிற புறாவோட பெயர் வந்து நமக்கு கிடைக்குது.
புறா.
இந்த சொல் விளையாட்டு நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சரி, இதே போல ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு சொல்ல நம்ம வந்து நீங்களும் கூட கண்டுபிடிக்கலாம். நீங்களும் கண்டுபிடிச்சு எழுதி கொண்டு வந்து சொல்லலாம். சரியா? அருமை. இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுங்க. இந்த சொல்ல வந்து முதல் எழுத்தை நீக்கி நம்ம பறவைகளுடைய பெயரை வந்து இப்ப சொன்னோம் இல்லையா? அருமை, அருமை.